இன்றைக்கி மகாவை நான் வெளியில் கூப்பிட்டு போய் அசத்த போகிறேன், கண்டிப்பாக அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை வெளியில் கூப்பிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போ வந்து நம்ம சூர்யா என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் எதுவோ அதை நீ சொல்லு, கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கான நாள் உனக்கு தான் அப்படின்ட்டு சொல்கிறாரு. மகா ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக வந்து நீ சிறு வயசில் சின்ன சின்ன விஷயங்களை நீ மிஸ் பண்ணியிருப்ப, கண்டிப்பாக அதை வாங்க முடியாமல் கூட இருந்திருக்கலாம். அன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனில் நீ தவற விட்டாதான் இன்றைக்கி நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதாவது பணம் ஒரு முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம சூர்யா பேசி வராரு. அப்போ மகா என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக எனக்கான நேரத்தை கொடுத்து என் கூட நீங்கள் இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய விஷயம். அதுதான் எனக்கு பிடிச்ச நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னதுக்காகவே நான் ஒரு ஐடியா பண்ணுறேன். நம்ம ரெண்டு பேருமே இன்றைக்கி வெளியில் போவோம். ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம ரெண்டு பேரும் பணம் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போய் நம்ம வாக்கிங் மாதிரி போயிட்டு வருவோம். பிடிச்ச விஷயங்களை நம்ம ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நம்ம போயிட்டு வர்ற வரைக்கும் நம்மளுக்கு எந்த மன வருத்தமும் இல்லாமல் ஹாப்பியாக இருந்தான் அப்படின்னா, நீங்கள் நான் சொல்கிற பேச்சை கேட்கணும். ஒருவேளை அதில் ஒரு வருத்தம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்ட்டு மகா சொல்கிறாங்க. அப்போ சூர்யாவுக்கு வந்து பயங்கரமான ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக பணம் இல்லாமல் எந்த சந்தோஷமும் ஏற்படாது அப்படின்னு அவர் நினச்சிட்டு, நான் இதில் சக்ஸஸ் பண்ண போகிறேன், இதை வச்சு நான் வந்து மகாவை மடக்க போகிறேன் அப்படின்ற ஐடியாவில் அவர் இருக்கார். வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சித்ராதேவி என்ன பண்ணுறாங்கன்னா, குத்துச்சாவி எடுத்து பணத்தை வந்து ஒரு 5 லட்ச ரூபாயை மறைச்சி வச்சுட்டு அதை மகா தான் எடுத்துகிட்டு போனால் தான் வந்து அனாமிகா மூலியமாக சொல்ல வைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுட்டு ராஜலட்சுமி ரொம்ப ஷாக்காகி போகிறாங்க. காயத்ரி இவங்கெல்லாம் டீமாக வந்து நம்ம மகாவை வந்து தவறாக பேசும்போது ராஜலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக மகா நேரில் வரட்டும், வந்ததுக்கு முன்னாடி நம்ம அதை பேசிக்கலாம், அது வரைக்கும் யாரும் எதை பற்றியும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மகா சூர்யாவினுடைய வரவுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து.